வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு விரத நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சகோதரி ஒருத்தவங்க காரடையான் நோன்பு பற்றி வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்டதுக்கு விதமாக இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். பொதுவாக அனைத்து விதமான மங்களங்களையும் தரக்கூடிய விரதம் அப்படின்னா அது காரடையான் நோன்பு தான். தங்களின் கணவருடைய ஆயுள் நீடிக்க, தங்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய, வீட்டில் சுபிக்ஷம் ஏற்பட, இப்படி எல்லா வகையான சம்பத்துங்களும் கூடி வர, இழந்தவை அனைத்தையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான விரதம், திருமணமான பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம் இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிற விரதம். இந்த விரதத்தை பற்றின முழு விவரமும் இந்த பதிவில் இருக்குது. அது மட்டும் இல்லை, காரடையான் நோன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எப்போ வருது, எந்த நாளில் இந்த விரதம் இருக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த விரதத்தை துவங்கி எந்த சமயத்தில் நிறைவு செய்யணும், தாலி சரடு எப்போ மாற்றிக்கணும், இப்படி எல்லா நல்ல நேரம் குறித்தும் இந்த பதிவில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் சத்தியவான் சாவித்திரியோட அழகான கதையையும் இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களுடைய தாலி பாக்கியம் நிலைக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதம் இருப்பாங்க. தங்களுடைய கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு நிறைய வேண்டுதலும் இந்த காரடையான் நோன்புல இருக்குது. பெண்கள் விரதம் இருக்கக்கூடிய இந்த நோன்பானது சாவித்திரி விரதம் அப்படின்னு அழைக்கப்படுது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் இந்த காரடையான் நோன்பு ஒன்று. திருமணமான பெண்கள் தங்களுடைய தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக இருக்கும் மிக அற்புதமான நோன்பு. தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு நிறைய வேண்டுதல்கள் இந்த நோன்புல வச்சுப்பாங்க. பெண்கள் விரதம் இருக்கும் நாளாக இந்த சாவித்திரி விரதம் நாள் வந்து குறிப்பிடப்படுது. பொதுவாக மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படும். தமிழகம் மட்டும் இல்லை, பல மாநிலங்களில் இந்த நோன்பு அப்படிங்கிறது கடைபிடிக்கப்படுது. சத்தியவான் சாவித்திரி கதை எல்லாருக்குமே தெரியும். அந்த கதை என்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவோட லாஸ்டில் சொல்கிறேன். யம தர்மராஜனோட கிட்ட இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்த விரதம் இந்த காரடையான் நோன்பு. காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியுடன் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரதம் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. விரதம் இருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அன்னைக்கு கார அடை செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபட்டாலாம். இதனாலேயே இன்னைக்கும் கார அடை படைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது.
இந்த ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. மார்ச் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் பதினான்காம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படும். இந்த நாளிலே திருமணமான பெண்கள் தங்களின் நீண்ட ஆயுளுக்காக, அதாவது தங்களுடைய கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடு மாற்றிக்குவாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த விரதம் வந்து இருப்பாங்க. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதம். மார்ச் பதினான்காம் தேதி அதிகாலையிலே எழுந்து குளித்துட்டு சூரிய உதய நேரமான ஆறு நாற்பது மணிக்கு விரதத்தை துவக்கி விட வேண்டும். அதே போல் மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பத்தி ஒன்று வரை இந்த விரதத்தை நாம் கடைபிடிக்கணும். எப்பவுமே இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பித்து சூரியன் அஸ்தமனம் ஆக ஆகிற வரைக்குமே இந்த நோன்பு அப்படிங்கிறது நம்ம விடாமல் கடைபிடிக்கணும். இதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரவங்களுக்கு இந்த விரதத்துடைய விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். முதல் முறையாக இந்த விரதம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இருக்கலாம். தன்னுடைய கணவனின் நீண்ட ஆயுளுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விரதம் இருக்கிறது. அதனால இந்த விரதம் முதல் முறையாக இருக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக இருக்கலாம். இல்லை இதை வந்து வழி வழியாக வந்து செஞ்சுட்டு வரோம், வம்சா வழியாக செஞ்சுட்டு வரோம் அப்படிங்கிறவங்களுக்கு இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ரொம்பவே தெரி நல்லாவே தெரியும். சரி, ரொம்ப எளிமையான விரதம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த விரதமும் கூட. அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலி க சரடு வந்து நம்ம மாற்றிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மார்ச் பதினான்காம் தேதி பௌர்ணமியுடன் கிரகணமும் சேர்ந்து வர்றதால கிரகண நேரம் முடிந்ததும் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. ஏன்னா இந்த ஆண்டு கிரகணமும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருச்சு. இதனாலேயே நிறைய பேருக்கு சந்தேகம், கிரகண காலகட்டங்களில் நம்ம விரதம் இருக்கலாமா, அப்படி இறை வழிபாடு செய்யலாமா அப்படின்னு நிறைய சந்தேகமும் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இந்த விரதம் அன்றைய முழு நாளும் இருந்து மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த விரதத்தை முடித்து கொண்டு தாலி சரடு மாற்றிக்கலாம். இதில் தவறு கிடையாது. அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்டு கார அடை மற்றும் இனிப்பு அடை நைவேத்தியமாக படைக்கணும். அதே போல் உருகாத வெண்ணெய் அதையும் வந்து நைவேத்தியமாக படைக்கணும். அதே போல் யமதர்ம ராஜாவுடைய அருளை பெற சாவித்ரி வந்து இந்த உருகாத வெண்ணெயை வச்சு வழிபாடு செஞ்சாங்களாம். ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த உருகாத வெண்ணெய் தான். தா தாலிச்சரடில் இரண்டு ப பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வச்சுட்டு பூஜை செஞ்சு பிறகு கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு தன்னுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். கணவர் வீட்டில் இருக்காரு அப்படின்னா தாலி சரடை அவங்க கையால் கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூத்த சுமங்கலிகள் கையால் கட்டிக்கலாம். இப்படி யாருமே வீட்டில் இல்லை, நாம் மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அம்பாளுடைய உருவப்படமும் விக்கிரகத்துக்கும் முன்னாடி தாலிச்சரடு வச்சுட்டு அதை மனசார வழிபட்டுட்டு நீங்களே கூட எடுத்து கட்டிக்கலாம். ஸோ இதில் தவறு கிடையாது. மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மாசி மாதத்திலே, அதுவும் காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த தாலிச்சரடிற்கு சக்தி உள்ளது. தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தர வல்ல நாளாக இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது அமையும். அது மட்டும் இல்லை, எப்போவுமே நம்முடைய மரபு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய பெயருக்கு பின்னால் கணவருடைய பெயர் வர்றது தான் நம்முடைய வழக்கம். ஆனால் இந்த கதையில் மட்டும் சத்தியவான் சாவித்ரி அப்படின்னு தனது கணவருடைய பெயர் முன்பும் மனைவியுடைய பெயர் பின்பும் வரும். அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உண்மையாக நடந்த சம்பவம் சத்தியவான் சாவித்திரியுடைய கதை. ஸோ இதை வந்து படித்தோம் அப்படின்னாலே இந்த காரடையான் நோன்புக்கு எவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கணவனுடைய நீண்ட ஆயுளை வேண்டி பெறும் நோன்பாக பெரும்பாலும் சொல்லப்பட்டு வருது. சாவித்திரியின் கதையை நம்ம உத்து நோக்கணும் அப்படின்னா காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கணவனின் நீண்ட ஆயுளை வேண்டி பெறும் நோன்பாகவே இருந்தாலும் அது மட்டும் அதன் பயனல்ல. ஒரு பெண்ணுக்கு புகுந்த வீடும் பிறந்த வீடும் இரு கண்கள் என்பார்கள். அந்த இரு வீடுகளும் சகல செல்வங்களையும் பெற்று செழிக்க செய்யும் ஒரு நோன்பாகவே இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கருதப்படுகிறது. சாவித்திரியினுடைய கதையை நம்ம உத்து கவனிச்சோம் அப்படின்னாலே இந்த விளக்கம் நமக்கு புரிஞ்சிடும். துய்மத்சேனன் எனும் சால்வ நாட்டு மன்னன் பகைவர்களிடம் போரில் தோல்வியுற்று காட்டில் தன் மனைவி மற்றும் மகன் சத்தியவானோடு வாழ்ந்து வந்தார். சத்தியவான் பேரழகு கொண்ட ஆண்மகன். அந்த காட்டுக்கு தன் தந்தை அஸ்வபதியோடு வந்த சாவித்ரி சத்தியவானின் அழகிலும் அவன் தன் பெற்றோருக்கு செய்யும் பணிவிடைகளிலும் அவர்களிடம் அவன் காட்டும் பணிவிலும் மனதை பறிகொடுத்து அவன் மேல் காதல் கொள்கிறாள். சத்தியவானை திருமணம் செய்து கொள்ளும் தன் விருப்பத்தையும் தன் தந்தையிடம் தெரிவிக்கிறாள். அந்த நேரம் அங்கு வரும் நாரத மகரிஷி சத்தியவானின் ஆயுள் இன்னும் பனிரெண்டு மாதங்களே என சொல்லி எச்சரிக்கிறார். மனதில் நினைத்தவனையே கணவனாக அடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த சாவித்ரி தன் தந்தையிடம், தந்தையே, சத்தியவானை நான் மனதால் கணவனாக நினைத்து விட்டேன், மணந்தால் அவரையே மணப்பேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டாள். மகளின் மன உறுதியை நன்கு அறிந்த அஸ்வபதி வேறு வழியின்றி இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கிறார். நாரத மகரிஷி சாவித்ரியிடம், சாவித்ரி, நான் சில நோன்பு முறைகளை உனக்கு உபதேசிக்கிறேன். நீ அதை பக்தி பூர்வமாக கடைபிடித்தால் அம்பாள் மனமகிழ்ந்து உனக்கு நிகழ இருக்கும் தீமைகளை அழித்து நன்மைகளை அருள்வாள் என்று கூறினார். சாவித்ரியும் நாரதர் உபதேசித்த நோன்பை கடைபிடித்தாள். சத்தியவான் உயிர் பிரியும் நாளும் வந்தது. சாவித்ரி மனம் தளராமல் நோன்பை கடைபிடித்தாள். நோன்பு முடியும் தருவாயில் சத்தியவான் மயங்கி சரிந்தான். அப்போது யமதர்மராஜன் சத்தியவானின் உயிரை கவர்ந்து செல்ல அங்கு வந்தான். ஒளி வீசும் தேகத்தோடு தோன்றிய யமனை கண்டு வணங்கிய சாவித்ரி, தாங்கள் யார் என கேட்டாள். அதற்கு நான் யமன் என்று பதிலளித்தார்.
பொதுவாக மானுட உயிர்களை கவர்ந்து செல்ல உங்கள் சேவகர்களான யம கிங்கரர்கள்தானே வருவார்கள், தாங்களே வந்தது ஏன் என்று சாவித்திரி கேட்டாள். அதற்கு யமன், சத்தியவான் தர்மத்தில் தலை சிறந்தவன் என்பதால் அவனை சேவகர்கள் அனுப்பி அழைத்தால் தகாது என்று நானே வந்தேன் என்று பதிலளித்து சத்தியவானின் உயிரை கொண்டு சென்றார். ஆனால் மனம் தளராத சாவித்திரி தான் கடைபிடித்த நோன்பின் மகிமையினால் கிடைத்த ஆற்றலை கொண்டு யமனை பின்தொடர்ந்தாள். சாவித்திரி தன்னை பின்தொடர்வதைக் கண்டதும் மனம் இறங்கிய யமதர்மராஜன், உனக்கு ஒரு வரம் தருகிறேன், சத்தியவானின் உயிரை தவிர எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் என்று கூறினார். நாட்டையும் இழந்து பார்வையும் இழந்து காட்டில் ஆசிரமத்தில் வாழும் தனது மாமனாரும் சத்தியவானின் தந்தையுமாகிய துய்மத்சேனன் மீண்டும் ஆட்சியையும் பார்வையையும் பெற வேண்டும் என்று வேண்டினாள். அதற்கு யமன் தந்தேன் என்று சொல்லி நடக்க ஆரம்பித்தான். மீண்டும் சாவித்திரி பின்தொடர்ந்தாள். மறுபடியும் சாவித்திரி தன்னை தொடர்வதைக் கண்ட யமன் அவளிடம், நீ மிகவும் களைத்திருப்பதால் என்னை தொடர வேண்டாம் என்று சொன்னான். அதற்கு அவளோ, என் கணவன் இருக்கும் இடத்தில் நான் இருக்கும் போது எனக்கு எப்படி களைப்பு ஏற்படும் என்று பதிலளித்தாள். கணவன் மீதான அவளின் பாசத்தை கண்ட யமன், உத்தமியே, உனக்கு மீண்டும் ஒரு வரம் தருகிறேன், சத்தியவானின் உயிர் தவிர்த்து வேறு ஏது வேண்டுமானாலும் கேள் என்றார். சாவித்திரியும் தன் தந்தைக்கு அரசாள ஆண் வாரிசு இல்லாததால் அவருக்கு ஆண் வாரிசு தேவை என்று கேட்டாள். அப்படியே ஆகட்டும் என்று யமன் வாக்களித்தான். யமன் செல்லும் பாதையிலேயே தொடர்ந்து சென்றாள் சாவித்ரி. மீண்டும் அவளோடு பேசிய யமன் அவளின் வாக்கு வன்மையிலும் மன உறுதியிலும் மனம் மயங்கி, இன்னும் ஒரு வரம் தருகிறேன், சத்தியவான் உயிரன்றி வேறு ஏதாவது கேள் என்றார். சாவித்ரியும் யமனை பலவாறு துதித்து, போரில் பின்வாங்காத வீரமுடைய குமாரர்கள் எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று வேண்டினாள். தர்மராஜரும் சாவித்ரியின் சாமர்த்தியமான பேச்சை கேட்டு அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி மேலும் நடந்தார். சாவித்ரியோ பின்தொடர்ந்தாள். யமனுக்கு சாவித்ரியின் பொறுமை கண்டு மனம் இலகியது. அவன் சாவித்ரியுடன் இன்னும் என்ன வரம் வேண்டும் என்றான். அதற்கு சாவித்ரி, ஏற்கனவே நீங்கள் தந்த வரமாகிய புத்திர பாக்கியம் எனக்கு என் கணவன் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? எனவே அவனை மீண்டும் உயிர்ப்பித்து ஆயுளையும் நீட்டித்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். யமதர்மராஜன் இதற்கு மேலும் அவள் பொறுமையை சோதிக்க விரும்பாமல் தந்தேன் என்று சொல்லி மறைந்தார். பொதுவாக யமனுக்கு தர்மராஜன் அப்படிங்கிற பெயர் உண்டு. அவர் வாக்கு வன்மையிலும் அப்படித்தான். அவர் அளித்த வாக்கினை காப்பாற்றவே சாவித்ரியின் வேண்டுதலை அவர் நிறைவேற்றினார். மேலும் உண்மையான பக்திக்கு அந்த விதியையே மாற்றக்கூடிய சக்தி உண்டு அப்படிங்கிற ஒரு அழகான தத்துவத்தை இந்த காரடையான் நோன்பு நமக்கு எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த காரடையான் நோன்பு யார் எப்போது மேற்கொண்டாலும் சரி, அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது திண்ணம். சத்தியவானும் உறக்கத்திலிருந்து எழுபவன் போல எழுந்தான். அவள் பெற்ற வரத்தின்படி அவள் மாமனார் பார்வை பெற்று பலசாலியானார். இழந்த ராஜ்யத்தை மீட்டார். சாவித்திரியின் தந்தைக்கும் ஆண் வாரிசு ஏற்பட்டது. சத்தியவானும் சாவித்திரியும் வீரமிக்க புத்திரர்களை பெற்று பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சாவித்திரி தன் கணவனின் உயிரை காக்க செய்த நோன்பே காரடையான் நோன்பு. இந்த நோன்பை பெண்கள் மேற்கொண்டு வேண்டிக் கொள்ள தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறுவார்கள். அது மட்டுமல்ல, புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கச் செய்யக்கூடிய அற்புதமான நோன்பு இந்த காரடையான் நோன்பு. இந்த அழகான நோன்பை மிகவும் எளிமையாக நாம் கடைபிடிச்சு இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறதே ஒரு அற்புதமான நோன்பு. யாரெல்லாம் இந்த நோன்பு கடைபிடிக்கிறீங்க, இதன் பிறகு முதல் முறையாக கடைபிடிப்பவர்கள் யார் அப்படிங்கிறத மறக்காம நமக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.